ஓட்டு போடுற அனைவரும் கிராம சபையில மெம்பர் தெரியுமா? எல்லாரும் அப்ப கிராம சபை மெம்பர். நீங்களாம் கிராம சபையில கூட்டம் போட்டா நீங்களா போய் உக்காரலாம். நீங்க எல்லாம் எல்லாரும் ஆதரவா கையெழுத்து போடணும். எதுக்கு? உங்களுடைய ஏரியை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக நீங்க கையெழுத்து போடணும். ஏன்னா அந்த ஏரி பாதுகாத்தாதான் நமக்கு தண்ணி இல்லையா? விவசாயமா இருக்கட்டும், தண்ணியா இருக்கட்டும், நல்ல தண்ணீர் அதெல்லாம் நமக்கு வேணும்னா நம்ம நீர்நிலைகளை நாம் பாதுகாக்கணும். நம்ம தண்ணி, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற நீர்நிலைகளை நாம் பாதுகாக்க வேண்டும். கிராம சபை கூட்டம் இருக்குது. அந்த கூட்டத்துல எல்லாருமே நீங்க நாங்கள் எங்களுடைய ஏரியை பாதுகாக்க வேண்டும் அதை அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் ஒரு தீர்மானம் நிறைவேற்றி அதுல நீங்க கையெழுத்து போடணும். எல்லாருமே அதுல மெம்பர். கிராம சபையில ஓட்டு போடுற அனைவருமே அதுல உறுப்பினர்கள் தான். உங்க எல்லாருக்கும் உரிமை இருக்கிறது. உங்களுடைய நீர்நிலைகளை பாதுகாக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. உங்களுடைய மரங்களையும் உங்கள் வனங்களையும் பாதுகாக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. அதே போல இந்த மலைகளை பாதுகாக்க உங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது என்று கூறிக்கொண்டு அவற்றையெல்லாம் பாதுகாத்து நம் வருங்கால குழந்தைகளுக்கு அதை நாம் நல்லபடியாக விட்டு செல்வோம் என்று கூறிக்கொண்டு மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.